தமிழ் சின்னத்திரையில தன்னோட திறமையால நுழைஞ்சு இப்ப மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பிரபலமா மாறி இருக்கவர் தான் பாலா. விஜய் டிவியில கலக்கப்போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ரைமிங் டைமிங் காமெடிகள் அப்படின்னு செஞ்சு அசத்தி வந்தவருக்கு ரொம்பவே பிரபலத்தை கொடுத்தது குக் வித் கோமாளி தான். கோமாளியா பாலா செஞ்ச கலாட்டா எல்லாம் இப்போ நினைச்சாலும் சிரிப்பு வரும். ஆனா இப்போ எல்லாம் தனியார் நிகழ்ச்சிகள்லயும் சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லயும் தான் வராரு. குக் வித் கோமாளி பக்கம் அவர் வாரதுல ரொம்ப பிஸியாவே இருக்கிறாரு. இப்போ காந்தி கண்ணாடி படம் மூலமா கதாநாயகனா களமிறங்கிட்டாரு. தொடக்கத்துல இருந்து பாலா சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே யூஸ் பண்ணிட்டு வராரு. அவர் இப்படி செய்யறதுக்கு பின்னால யாரோ இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூல் சுரேஷ் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. பாலா செய்து வரக்கூடிய உதவி எல்லாம் சரிதான், ஆனா உதவி செய்ய பணம் எப்படி வருது அப்படின்றத மட்டும் சொல்லு. நானும் கூல் சுரேஷ் நட்பணி மன்றத்துல உதவி செஞ்சு வர்றேன், ஆனா அதை வீடியோ எடுத்து நான் போடுறது இல்ல. இந்த டெக்னிக் மட்டும் என்ன அப்படின்றத சொல்லு, அதை தெரிஞ்சுக்கிட்டு நானும் பிச்சை எடுக்காம உதவி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷ் சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.